இது நூறாவது நிறுவனங்களை பற்றியது. மேலும் எங்களுக்கு நிர்வாகி இல்லாமல் தலைமை நிர்வாக அதிகாரி இல்லை. நாங்கள் ஒருங்கிணைக்க முடியாது. ஒருவரை நியமிக்க வேண்டும்.
We need to appoint regional administrators for the one hundred sixty companies.
Perhaps we can have coordinators for North, South, East, and West, each handling thirty, forty companies.
We need to appoint five to ten assistants.
We need to appoint Spanish to help with maintenance tasks under this key administrative team.
இத கற்பனை செஞ்சு பாருங்க. நீங்க ஒரு பெரிய தலைமை அலுவலகத்துல உங்க சிஓவுக்கு எதிரா உட்கார்ந்து இருக்கீங்க. ரெண்டு பேரும் ஒரு பெரிய பிரச்சனையை பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க ஒன் எயிட்டி கம்பெனிகள் கொண்ட ஒரு பெரிய குழுமத்தை நிர்வகிச்சிட்டு இருக்கீங்க. ஆனா ஆச்சரியமா அங்க ஒரு தலைமை நிர்வாக அதிகாரி கண்ணுக்கே தெரியல. கண்டிப்பா ஒரு மூத்த மனிதவள அதிகாரி, ஒரு கொள்முதல் அதிகாரி, ஏன் ஒரு செய்தி மேனேஜர் சூடு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் யாரு ஒன்னா சேர்த்து கொண்டு போகுது? அதுதான் சவா. ஒவ்வொரு கம்பெனியும் தனித்தனியா செயல்படும் போது ஒருங்கிணைக்க ஒரு நிர்வாகி இல்லாம் விஷயங்கள் ரொம்ப சீக்கிரம் குழப்பமாகிடும். அப்போ இதுக்கு என்ன தீர்வு? ஒரு தலைமை நிர்வாக அதிகாரிய, அதாவது சிஏஓவை கொண்டு வர வேண்டிய நேரம் இது. அவர்தான் எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்துவார். ஆனா இருநூத்தி கம்பெனிகள் கொண்ட ஒரு சாம்ராஜ்யத்துக்கு ஒரு சிஏஓ டீம் எப்படி உருவாக்குது? வாங்க அதை பிரிச்சு பார்ப்போம். முதல்ல தலைமை நிர்வாக அதிகாரி தான் இருப்பாரு. இவர்தான் எல்லா நிர்வாக செயல்பாடுகளையும் ஒன்னாக்கிட்டு வந்து துறைகளை இணைச்சு ஹன்முக்ஸ்டி கம்பெனிக்கும் வேகமான தீர்வுகளை வழங்குவார். பிரேக் தாங்க சிஏ ஓவுக்கு கீழ் மூணுல இருந்து அஞ்சு திறமையான நிர்வாக மேலாளர்கள் அல்லது குழு தலைவர்கள், டீம் தலைவர் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு குறிப்பிட்ட செயல்பாட்டுக்கு பொறுப்பேற்று ஒவ்வொரு துறைக்கும் வேகமான ஆலோசனை மற்றும் தீர்வுகளை வழங்குவாங்க. அப்புறம் முக்கியமான துறைகள் இருக்கு. முதல்ல மனிதவளம் மற்றும் ஊழியர்கள், H R and Employee Relations. இந்த டீமாக்களை நியமிக்கிறது ஊழியர் நலன் மற்றும் உங்க கம்பெனிகள் சீராக இயங்க தேவையான எல்லா மனிதவள பிரச்சனைகளையும் கவனிக்கும். அடுத்து கொள்முதல் மற்றும் விநியோக சங்கிலி, Procurement and Supply Chain. இவங்கள உங்க சப்ளையர்கள், கொள்முதல் மற்றும் அனைத்து லாஜிஸ்டிக்ஸுக்கும் வாய்க்காப்பாளர்கள்னு நினைச்சுக்கோங்க.
அப்புறம் ஐடி சிஸ்டம்ஸ் மற்றும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஐடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இவங்க உங்க உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பராமரிப்பாங்க, புதிய தீர்வுகளை செயல்படுத்துவாங்க மற்றும் எல்லாமே எந்த தடங்களும் இல்லாம இயங்குவதை உறுதி செய்வாங்க. வசதிகள் மற்றும் அலுவலக மேலாண்மை, ஃபெசிலிட்டிஸ் அண்ட் ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட் அடுத்து வருது. இவங்க அலுவலக பராமரிப்பு, மேம்பாடு மற்றும் அன்றாட அத்தியாவசிய தேவைகளை கவனிப்பாங்க. மற்றும் இணக்கம் மற்றும் சட்ட பிரிவு, இதை மறக்க முடியாது. இவங்க வேலை என்ன? எல்லாமே நேர்மையாவும் கம்பெனி கொள்கைக்கு உட்பட்டும் இருக்குன்னு உறுதி செய்யறது. இப்போ ஒவ்வொரு துறைக்கும் உண்மையான ஆதரவு தேவை. ஒவ்வொரு துறைக்கும் நாலுல இருந்து ஆறு திறமையான உதவியாளர்கள் கொண்ட ஒரு குழு இருக்கணும். மனிதவள துறைக்கு அது உதவியாளர்கள், பிரச்சனைகளை கையாள்பவர்கள் மற்றும் தணிக்கையாளர்கள். கொள்முதலில் உங்களுக்கு வாங்குபவர்கள் மற்றும் உதவியாளர்கள் இருப்பாங்க. செட்டி வசதிகள் மற்றும் சட்டப்பிரிவுக்கும் இதே மாதிரிதான் எல்லாருக்கும் அவங்களுக்கான குழு இருக்கும். ஆனா மனுக்தி கம்பெனிகளுக்கு ஒரு மத்திய குழு மட்டும் போதாது. உங்களுக்கு பிராந்திய ரீதியான கவரேஜ் தேவை. அங்கதான் பிராந்திய நிர்வாக ஒருங்கிணைப்பாளர்கள் ரீஜனல் வராங்க. ஒவ்வொரு முக்கிய பிராந்தியத்துக்கும் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு ஒருத்தரை நியமிங்க. ஒவ்வொரு ஒருங்கிணைப்பாளரும் தப்டி முதல் ஃபார்ட்டி கம்பெனிகளை மேற்பார்வையிடுவாங்க. இது எல்லாத்தையும் நிர்வகிக்க எளிதாக்கும். எல்லாரையும் இணைச்சிருக்க ஒரு தகவல் தொடர்பு மற்றும் தொடர்பு குழுவை உருவாக்குங்க. இவங்களைய நோக்கம் துறைகளுக்கும் அந்த ஹொன்னொக்ஸ்டி கம்பெனிகள் ஒவ்வொன்றுக்கும் உள்ளூரிலும் உலக அளவிலும் வலுவான தெளிவான தொடர்புகளை பராமரிக்குது. மற்றும் நல்ல நிர்வாக உதவியாளர்களின் சக்தியை குறைச்சு மதிப்பிடாதீங்க. அஞ்சுல இருந்து பத்து பேர் முக்கிய நிர்வாக குழுவுக்கு கீழே வேலை செஞ்சு அட்டவணைகளை சீரமைச்சு சூட்டங்களை சரியான பாதையில் கொண்டு போய் பிரச்சனைகளை தீர்வுகளை நோக்கி நகர்த்துவாங்க. கண்டிப்பா எந்த பெரிய செயல்பாடும் நிதி ஆதரவு இல்லாம இயங்காது. ரெண்டு அல்லது மூணு நிதி உதவியாளர்கள் செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கணும், நிர்வாக பட்ஜெட் நல்லா இருக்கணும் உறுதி செய்வாங்க. இப்போ இதெல்லாம் செயல்படுறதை கற்பனை செஞ்சு பாருங்க. உங்க தலைமை நிர்வாக அதிகாரி மையத்துல உட்கார்ந்து அவங்க டீமோட ஒருங்கிணைச்சு ஒவ்வொரு துறையும் சீராக இயங்கி ஒவ்வொரு பிராந்தியமும் இணைக்கப்பட்டு இருக்கு.
சிஇஓ இறுதியா புன்னகைக்கிறார். ஒன் ஹுக்ஸ்டி கம்பெனிகளும் ஒத்திசைவா வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சு. ஒரு ஸ்மார்ட்டான குழு அமைப்புடன் உங்களுக்கு வேகமான தீர்வுகள், தடையற்ற ஒத்துழைப்பு மற்றும் எந்த சவாலையும் எவ்வளவு பெரிதா இருந்தாலும் கையாளும் சக்தி கிடைக்கும். ஒரு வலுவான தலைமை நிர்வாக அதிகாரி குழு அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் தீர்வுகளை வழங்க முடியும்.